அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஸ்வசித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேற்றைய சிறந்த வீடியோவுடைய தொடர்ச்சி. முதல்ல கண்டென்ட்டை சொல்லிவிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளோட ஜென்ரலான விஷயங்களை பேசிக்கலாம். வெற்றியாளர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம், அவர்கள் பயணப்படுகின்றார்கள். பணக்காரர்கள் பயணப்படுகின்றார்கள். பயணம் அப்படின்ற போது அது உங்களுக்கு பயணப்பட்டால்தான் எது போல் அறிவார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து கெயின் பண்ணுவீங்கன்றதெல்லாம் தெரியும். சும்மா பயணம் என்பது வந்து சென்னையிலேருந்து திருச்செந்தூர் கோயில் போகிறதில்ல, பயணம் ரியல் பயணம். அது வந்து ஒரு இப்படி தான் அப்படி தான்லாம் கிடையாது, ஒரு பெரிய ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸ் அது. அது வந்து எந்த ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும் சொல்லிக் கொடுக்கப்பட மாட்டாது. இன்ஃபேக்ட் வந்து பயணம் தான் என்னை வந்து ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போனது. சமீபத்தில் கூட ஒரு நண்பர்கிட்ட பேசியிருந்த போது ஒரு இடத்துல அவர்கிட்ட கேட்குற, அவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர். உங்கள் ஊரில் சிறந்த முக்கியமான விஷயங்கள்னு சொல்லும்போது சினிமா தேட்டர், அப்புறம் வந்து புவனேஸ்வரி பீடம், இதெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் பழனியப்பா மெஸ்ஸு எல்லாம் சொன்னவர். மெய்வழிச்சாலைன்னு ஒரு விஷயம் இருக்குது அந்த ஊரில், அதை பற்றி சொல்லலை. அது அவருக்கு தெரியுமான்றது தெரியல எனக்கு. சித்தன்ன வாசல் இருக்குது, அதை பற்றி தெரியுமான்னு தெரியல. நம்ம ஊரோட சிறப்பு நமக்கு தெரியலனா இப்போ வந்து நாம் எப்படி அடுத்த கட்டம் நகர முடியும்? நிறைய பேருக்கு மெய்வழிச்சாலைன்னா என்னன்னு தெரியல. அவங்களோட பிரின்சிபல், அவங்க ஏன் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, ஏன் ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, ஏன் ஒரு சூப்பர்பான லைஃப் அவங்களால லீட் பண்ண முடியுது, எப்படி அவங்களால லீட் பண்ண முடியுது, அப்படிலாம் நல்ல ஒரு ஒரு கட்டுக்கோப்பான அமைப்பு அந்த சாலை அமைப்பு. அதை பற்றி நான் கேட்குறேன், அவங்களுக்கு தெரியல. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து என்ன பண்ணேன், அப்புறம் கொஞ்சம் பொலிட்டிக்கலாக சில விஷயம் கேட்டேன். அறந்தாங்கி, ஆலங்குடி, கந்தர்வக்கோட்டை, பொலிட்டிக்கலாக விஷயமும் தெரியல. இது இப்போ எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால் பயணப்பட்டனால தான் எனக்கு தெரியுது. அவங்க என்ன கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டியில் இப்போ எம்எல்ஏ இருக்கார், எந்த கட்சியை சேர்ந்தவர், எவ்வளோ ஓட்டில் ஜெயித்தார், யார்கிட்ட தோத்தார், இது வந்து ஒரு டேட்டா அது என்கிட்ட இருக்குது. அதுபோல் நீங்களும் வந்து இந்த போல் ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணணும்னா பயணப்படணும். சரி, டேட்டா கலெக்ட் பண்ணி நான் என்ன பண்ண சொக்கலிங்கம்? நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் கலெக்ட் பண்ணக்கூடிய எந்த டேட்டாவும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பயனளிக்காமல் உங்கள் வாழ்க்கையை முடிக்காது. நிச்சயமாக. நீங்கள் அன்லெஸ் அதர்வைஸ் நீங்கள் ஏதாவது தப்பு தண்டா பண்ணி 10 பேர் சேர்ந்து கொலை பண்ணுற அளவுக்கு உங்களோட நடவடிக்கை இருந்தால்தான் அது பயன்படாமல் போகும். நீங்கள் பயணப்பட பயணப்பட அது போல் சூழ்நிலைகள் உங்களுக்கு வராது. காரணம், உங்களுக்கு உள்ளம் தெளிவாகிடும், எது உண்மை எது பொய்ன்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். சரி, பயணப்படுறதுக்கு பணம் வேணுமா சொக்கலிங்கம்னா, ஆமாம், பயணப்படுறதுக்கு பணம் வேணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பணத்தை விட ரொம்ப முக்கியம் மனம்தான். மனம் இருந்தால் பணம் வரும், அவ்வளோதான். பயணப்படணும்னு ஆசைப்படுங்க, நீங்கள் பயணப்பட்டுருவீங்க. ஏதோ ஒரு, நான் சொல்கிறது எடுத்த உடனே துபாய் போகணும், எடுத்த உடனே சிங்கப்பூர் மலேசியா போகணும்னு நினைக்காதீங்க. ஊட்டி பார்க்காதவங்க எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் உண்டு தமிழ்நாட்டில். கொடைக்கானல் பார்க்காதவங்க எத்தனையோ பேர் உண்டு. இப்போ மதுரையை பேஸ் பண்ணியிருக்கீங்க, கொடைக்கானல் போனதில்ல. கோயம்புத்தூர் பேஸ் பண்ணியிருக்கீங்க, தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருக்கீங்க, நான் ஏற்காடு போனதே இல்லை. ஏற்காடு போனோன்னா நம்ம வீட்டில் 5 பேர் இருக்காங்க, 3 பிள்ளைங்க, புருஷன் பொண்டாட்டி, 5 பேர்னால் ஒரு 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 ரூம் ஆவரேஜாக வந்து 3000 ரூபாய் 4000 ரூபாய் இருக்கும். நல்ல ரூம், டீசெண்டான ரூமு. ஒரு ஆளுக்கு சாப்பாடுக்கு 1000 ரூபான்னு வச்சுட்டா கூட, ஒரு குடும்பத்துக்கு 2000 ரூபான்னு வச்சுட்டா கூட, 3 வேளை சாப்பாடுன்னு வச்சுங்க 6000 ரூபாய். 2 நாள் தங்கினீங்கன்னா 6 6 12, ப்ளஸ் இது ஒரு 4 நாள் ப்ளஸ் போக்குவரத்து 20,000 ரூபாய் இருந்தால் ஏற்காடில் போய் நீங்கள் இருந்துட்டு வந்துடலாம். 2 நாள் ஒரு ஹாப்பியாக பிள்ளைங்களோட மனம் விட்டு பேசி குத்தாட்டம் போட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். 20,000 ரூபாய் இல்லை சொக்கலிங்க, என்ன சம்பளமே 15,000 ரூபாய் தான், நான் எப்படி 20,000 ரூபாய் செலவு பண்ணி போகிறது? 15,000 ரூபா சம்பளம்னாலும் அதில் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைக்கலாம்ல. தினமும் நீங்கள் 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்க, அதில் ஒரு 50 ரூபா எடுத்து வைக்கலாம்ல. இன்றைக்கி நடக்காது, ஆனால் ஒரு நாள் நடக்கும். ஒன்ஸ் அது நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பணம் அது பாட்டு வரும். நீங்கள் எங்கே போகணும்னு ஆசைப்பட்டாலும் பணம் வந்துடும். இந்த மனம் வந்து பெரிய விஷயம். மனம் நீங்கள் எதை வந்து விரும்புகிறீங்களோ அதை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். நான் you will not believe, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என் ஆஃபீஸ் எதிர்க்க மிக்லானி MIG அப்படின்னு ஒரு டென்டல் கிளினிக் இருக்குது. அந்த டாக்டர் ரொம்ப ஸ்மார்ட்டான டாக்டர், அந்த அம்மா ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க ஒர்க்கு. அவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நான் கடந்து காரில் என் அலுவலகமாக வந்து டயகனலாக ஒரு 5வது பில்டிங். அப்போ நினைக்கிறேன், அப்பா இவங்க சூப்பராக பண்ணிட்டாங்க, நம்ம வந்து இங்கே வரவே இல்லையே, நம்ம பல்லு பக்காவாக இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லையே கடந்த சில மாதங்களாக நினைக்கிறேன். முந்தானது பார்த்தீங்கன்னா பல்லு அது 2 க்ரௌனு கீழே வந்துருச்சு. ஐயோ, எங்கள் டாக்டர் செம்ம திருத்தினாங்க. நீங்கள் வெஜிடேரியன் தெரியும் சொக்கலிங்க, சும்மா அந்த தீபாவளிக்கு முறுக்கு நிறைய சாப்பிட்டீங்களா, ஒன் சைடாக சாப்பிட்ருக்கீங்க கடிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சம்பவம் 2 க்ரௌன் இன்றைக்கி போட்டு விட்டாங்க. ஏன் அதை சொல்கிறேன்னா, நான் இவங்களை பார்க்கலையே நினச்சேன், இவங்க போலியே நினச்சேன். இன்றைக்கி அது வந்து பிரபஞ்சம் 10 நாள் அதுக்கு விடை கொடுத்துருச்சு. 10 12 மேக்ஸிமம் 2 வீக்ஸ்னு வச்சுங்களேன்.
அப்போது சொக்கலிங்கம்னா சாமியா என்ன சொக்கலிங்கம் கடவுளா? சொக்கலிங்கம் நீங்கள் எப்படியோ அப்படி தான் நானும். உங்களுக்கு கோபம் வரும், உங்களுக்கு வெறுப்பு வரும், உங்களுக்கு வந்து அடித்தடி பிடிக்கும், எனக்கு அடித்தடி பிடிக்கும், எனக்கும் வெறுப்பு வரும், வெறுப்பு வரும், எல்லாமே உண்டு. நானும் சாமானியன் தான். அப்போ எனக்கு நடக்குதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது? சரி, அந்த நடக்கணுன்ற விஷயத்தை எது நடக்கணுமோ பாசிட்டிவான ஒரு விஷயத்துக்காக, நெகட்டிவான விஷயமே இவ்வளோ குயிக்காக நடக்கும்போது பாசிட்டிவான விஷயம் நடக்காமல் போயிடுமா என்ன? அப்போ அதை நோக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாமே. அப்போது அதுக்கான பணத்தை நீங்கள் சேகரிக்க ஆரம்பிங்கள். நீங்கள் இப்போ எனக்கு வந்து ஒரு அம்மா கூட சத்தியமங்கலத்தில் உண்டி எடுத்து வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு காசு போடுன்னு சொல்கிறாங்க. நான் உடனே 50 ரூபா போட்டேன். ஆக்சுவலாக வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் பர்த்டேனோன்னா 500 ரூபா கொடுத்தேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் என் 50 ரூபா போடுன்னு சொல்கிறீங்க, நான் போடுறேன், நீங்கள் உரிமையில் கேட்குறீங்க, ஆனால் ஒரு அன்னதானத்துக்கு ஒரு 500 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா I will be very happy. அந்த பணம் எனக்கு இல்லை, யாரோ ஏழை சாப்பிட போகிறான். நம்ம கொடுன்னு கேட்குற உரிமை உங்களுக்கு இருக்குன்னா நான் வந்து இதுக்கும் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய உரிமை எனக்கும் இருக்குது. பட் அது போல் நம்ம ஒரு உண்டியலை தயார் பண்ணி நம்ம பிள்ளைகள் வராங்க, மாமா அத்தைலாம் அந்த காலத்தில் நான் பார்த்துருக்கேன். யாராவது வந்தாங்கன்னா உண்டியலில் 10 ரூபா போடு, 20 ரூபா போடுலாம் நானே கேட்டிருக்கேன். அப்புறம் உண்டியலை ஒன்று ரெடி பண்ணி பயணத்துக்காக பணத்தை சேகரிக்க ஆரம்பிங்கள். நிச்சயமாக பயணம் சாத்தியப்படும். இது முதல் விஷயம். பணக்காரர்கள் அதிகமாக பயணப்படுறாங்க. அதுக்கான தனியான பட்ஜெட் போட்டு பணம் வந்து சம்பாதிச்சு பயணப்பட ஆரம்பிக்கிறாங்க. பயணப்பட்ட பிறகு அவங்க பெரிய பணக்காரனாக ஆகிறாங்க. அப்புறம் வந்து டேபிள் வீட்லேயும் அலுவலகத்துலேயும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, படிக்கக்கூடிய, எழுதக்கூடிய, உட்கார்ந்து பேசக்கூடிய டேபிளில் ஒரு குப்பை இருப்பதில்லை. நிறைய வீட்டோட டைனிங் டேபிளில் பழங்கள் இருக்கும், அழகாக இருக்கும். பட் அது நான் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. டைனிங் டேபிள் சுத்தமாக இருக்கணும். எப்போ சாப்பிட்றோமோ அப்போ பழம் வச்சா போதும். இதுனா சிவாஜி கணேசன் படமாக, இது சிவாஜி கணேசன் அவங்களோட படமாக பழம்லாம் இருந்தால் தான் பணக்கார வீடுன்னு காமிக்கிறதுக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை. சில வீடுகளை பார்த்திங்கன்னா நிறைய மருந்து பாட்டில் இருக்கும். இந்த வயிற்றுக்கு கேஸ்ட்ரோ ப்ராப்ளத்துக்கான டானிக் இருக்கும், அல்சருக்கு எல்ட்ராக்சின் பாட்டில் நான் பார்த்துருக்கேன். நிறைய ஆயின்மெண்ட்ஸ்லாம் வந்து அதில் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் ஒரு கூடையில் வச்சுருப்பாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறான விஷயம். பட்டு நெட் நான் சொல்கிறது, எந்த டேபிளையும், அது டைனிங் டேபிள் ஆகட்டும், அது ஆஃபீஸ் டேபிள் ஆகட்டும், குப்பை இருக்கக்கூடாது. இன்றைக்கி கூட நான் ஆஃபீஸ் போகிறேன், நான் 2 பேரை கூப்பிட்டுட்டு பார்த்தா என் ஆஃபீஸில் வந்து ஒரு விஸ்வ இந்து பரிஷத்தோட கவர் இருக்குது, ஆல் இண்டியா மீட்டிங் வர சொல்லி. அதை நான் வைக்கல, ஏன்னா அலுவலகத்தில் உள்ள யாரோ தான் அதை வச்சுருக்கணும். அது வந்து என் கூட இவ்வளோ நாள் பழகி என் கூட ஒர்க் பண்ணி அப்படியும் வந்து வைக்கிறாங்கன்னும் போது எனக்கு நேரம் செல்லுன்னு அர்த்தம். நான் வந்து சில நேரம்லாம் வந்து வீடியோ கால்லாம் போட்டு சிலர் காமிச்சிருக்கேன், என் ஆஃபீஸ் டேபிள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. க்ளீனாக இருக்கும், அது பிறகு வச்சுங்கன்னு சொல்லியிருக்கேன். திருப்பூர் பக்கம் 2-3 ஏரியாக்களில் ஒரு முறை பங்களாதேஷ்லேருந்து கூப்பிட்ருக்கேன், ஒரு முறை சிங்கப்பூர்லேருந்து கூப்பிட்ருக்கேன் வீடியோ காலில் இந்த மாதிரி காமிங்கன்னு சொல்லிட்டு ஆஃபீஸில் இருந்த ஸ்டாஃப்கிட்ட காமிக்க சொல்லி. உங்கள் அலுவலகம் மேஜையும் உங்களுடைய டைனிங் டேபிளும் சாப்பிடக்கூடிய மேடையும் அந்த டேபிளும் அதே போல் படிக்கக்கூடிய மேஜையும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ, குப்பைகள் இல்லாமல், அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரமானதாக இருக்கும். பணக்காரர்கள் இதை பின்பற்றுறாங்க. எல்லா பணக்காரர்களும் பார்த்திங்கன்னா அவங்க ஆஃபீஸில் அந்த ஃபைல்ஸ் எதுவுமே சேர விட்றதில்ல. அவங்க சேர விடுறதில்லைன்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப ஃபாஸ்ட் டிசிஷன் மேக்கிங்காக இருக்கும். அவங்க வந்து ஃபைல்ஸ் தங்கலை அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக சரியானது விஷயம் இல்லை. அவங்க தங்க விடுவதில்லை. எந்த ஃபைல்களையுமே எந்த பேப்பரையுமே எந்த குப்பையும் வைக்கிறதில்லை அப்படின்னா அவங்க வந்து ஒரு செம ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டி என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. 2. மூன்றாவது விஷயம் வந்து அவங்க வந்து எப்போதுமே வந்து ரோட்டில் சண்டை போட மாட்டாங்க, ஆர்கியூமெண்ட்ஸ் கிடையாது, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஒரு ரோட்டில் சண்டை போடக்கூடிய சூழ்நிலை வந்தோன்னா அதை எப்படி கடந்து போகணுன்றது அவங்களுக்கு தெரியும். இது மூன்றாவது. நாலாவது வந்து அதை விட முக்கியமானது, இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. இந்த டீ போடுற ஆஃபீஸில் வந்து ஒரு டீ போடுறது ஒரு ஆள் எடுத்தால் நமக்கு ஒரு 20,000 ரூபா மிச்சம்ன்ற எண்ணெல்லாம் வராது. டீ போடுறதுக்கு ஒருத்தன் இருக்கணும், டிரைவர்னால் ஒருத்தன் இருக்கணும், அதே போல் மேனேஜர்னால் ஒருத்தர் இருக்கணும், மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். நீங்களே மாடு மேய்ச்சி நீங்களே டீ போட்டு நீங்களே மேனேஜர் வேலை பார்த்து நீங்களே நீங்களேன்னு போயிட்டே இருந்தேன்னா, நான் அது போல் ஆட்களுக்கு சொல்கிறேன், நம்ம செத்த பிறகு சுடுகாட்டுக்கு போனால் கூட 4 பேர் தூக்குறதுக்கு வேணும். அந்த 4 பேரை சம்பாதிச்சுங்க. அந்த 4 பேர் தான் ரொம்ப முக்கியம். நம்ம தூக்கிட்டு போகிற ஆள் கிடையாது, நம்ம கூட 4 பேர் நமக்கு வேலை செய்யறதுக்கு இருக்கணும். அந்த தகுதியை நம்ம வளர்த்துக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்கிறது வேஸ்ட்டு. ஸோ பணக்காரர்களுடைய சுபாவம் வெற்றி ஹேபிட்டில் வந்து குட்டி குட்டி வேலைகளே அவங்க செய்வதில்லை. இப்போ நான் என்கிட்ட லேப்டாப் நான் யூஸ் பண்ணுறேன்னா இப்போ நான் யூஸ் பண்ணுறதில்லை. ஏன்னா லேப்டாப்பை நான் வந்து இன்ஃபேக்ட் கொடுத்துட்டேன். ஏன் கொடுத்துட்டேன்னா அதை சொன்னால் இப்போ செய்கிறதுக்கு என்கிட்ட ஒரு 3 பேர் 4 பேர் இருக்காங்க. நான் உட்காந்து அதில் டைம் வேஸ்ட் பண்ணி அதை தமிழாக்கம் பண்ணி இங்கிலீஷ் ஆக்கம் பண்ணி எல்லாம் தேவையில்லை, அவசியமே இல்லை. நான் துபாய்க்கு ஃபோன் பண்ணி அம்மா இதை பண்ணி கொடுத்துருங்கன்னா ஒரு பாப்பா என் கூட ஒர்க் பண்ணுறாங்க, ஒருத்தர் ராமசாமின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு. இது பண்ணி கொடுத்துருவாங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. So there ends matter. So அந்த கிளரிக்கல் வேலைகளை பணக்காரர்கள் எப்போதுமே செய்கிறதில்ல, இது கவனத்தில் வச்சுங்க. அடுத்ததாக ஒரு விஷயம் ஆரம்பிக்கும்போது பணக்காரர்களுடைய ஹேபிட்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு மீட்டிங்கில் நான் நல்லா ஞாபகம் இருக்கேன், ஒரு பெண்மணி என்கிட்ட கேட்குறாங்க, ரியல் எஸ்டேட் என்ன பண்ணலாமான்ட்டு. நான் ஆக்சுவலாக அது பண்ணுறது, அது சொல்கிறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், 3 தொழில் பண்ணலாம், ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் எல்லாருக்குமே சூட் ஆகும், பூஜை சாமான்கள் விற்கலாம், அப்புறம் டூரிசம் சம்மந்தமான பொருட்கள் விற்கலாம், அது மாதிரி ஜென்ரலாக பேசியிருந்தேன். அப்போ ஒரு அம்மா எழுந்துச்சு, நான் டூரிசம் பண்ணுறதுனால ரியல் எஸ்டேட் சேர்ந்து பண்ணலாமா, பயம் இல்லையான்னு கேட்டாங்க. பயப்படுறது என்ன இருக்குது, ஆண் பண்ண முடியுதுன்னா பெண் ஏன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லி முடிச்சிட்டேன். அப்போ அதுலேருந்து ஒரு நண்பர் ஒரு, ஐயோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏமாற்றிடுவாங்க, டபுள் டாக்குமெண்ட்டு, அப்புறம் வந்து புரோக்கர் நடுவில் வந்து எதாவது வச்சு பண்ணிட்டா நம்ம பேர் கட்டுறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். அப்படியே நான் சொன்னேன், சார் அவங்க வந்து இப்போ தான் எழுந்துச்சி தைரியமாக தில்லா நான் ரியல் எஸ்டேட் பண்ணலாமான்னு கேட்குறாங்க, நீங்கள் ஏன் சார் அவங்கள பயமுறுத்துறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நான் பணக்காரர்கள் யாரையும் பயமுறுத்த மாட்டாங்க. எனக்கு இவனை தெரியும் அவனை தெரியும், இது நீ பண்ணாத அது பண்ணாதெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது பணக்காரர்களாக மாறணும்னு ஆசைப்படுறவங்களும் பணக்காரர்களாக இருப்பவர்களும் இதை பண்ண மாட்டாங்க. ஒரு காலம் அது போல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பணம்ன்ற ஒரு விஷயத்தில் ரிவர்ஸ் ட்ரெண்டிங்கில் போக போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ எந்த சூழ்நிலையுமே யாரையுமே பயமுறுத்தாதீங்க. உங்களால் முடியல அப்படின்றதுக்காக அடுத்த நாள் முடியாதுன்றது எதாவது இருக்கா என்ன? அவன் பண்ணிட்டு போட்டுமே, அவன் பண்ணிட்டு போட்டுமே, what is your problem, why you bother on that point அப்படின்றது தான் என்னுடைய விஷயம். ஸோ பணக்காரர்கள் வந்து யாரையுமே பயமுறுத்த மாட்டாங்க, எல்லோரும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி ஆசைப்படலாம் கூட அவங்க பாட்டு அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்களே ஒழிய உங்களுடைய வெற்றியை அவங்க தடுக்க மாட்டாங்க. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து, இன்னும் 2 விஷயம் இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து அவங்க சந்தேகப்பட மாட்டார்கள். சந்தேகப்பட மாட்டாங்கன்னா திடீர்னு வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது ஏசி ஆஃப் பண்ணிட்டோமா, இருடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆனால் அவங்க மனைவி, ஏங்க கேஸ் 3 நாள் இல்லையா ஞாபகம் இல்லையாங்க, அவங்க வந்து வீடை திறந்து கேஸை பார்ப்பாங்க. அந்த கிச்சன் கதவு மூடுனா இல்லையா தெரியலையே, அந்த தென்மேற்கு ரூமில் வந்து அங்கே தானே பீரோ வச்சுருக்கோம் பணம் வச்சுருக்கோம், அந்த ஜன்னலை மூணுனா இல்லையான்னு தெரியலையே, கதவு பூட்டினப்புறம் இந்த சந்தேகங்கள் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 2 வாட்டி பூட்டுவாங்க. அந்த ஒரு பூட்டு ஒரு வாட்டி பூட்டாலும் சரி தான், பூட்டு அது 2 டபுள் லாக் இருக்கும். Single lock is more than sufficient. Number 2, பூட்டினதுக்கப்புறம் இழுத்து பார்ப்பாங்க. இது வந்து பணக்காரோட குணாதிசயம் இல்லை, இப்படி இருக்க மாட்டாங்க அவங்க. இது வந்து ஏழையாக போகிறவனுடைய குணாதிசயம். அவன் கடைசி வரைக்கும் மிடில் கிளாஸில் லோயர் மிடில் கிளாஸில் தான் வாழ்வான். எந்த சூழ்நிலையும் அவன் பணக்காரன் ஆவதற்கு வாய்ப்பே கிடையாது. நிறைவாக வந்து இன்றைக்கி பேச வேண்டிய விஷயத்தில் ஒரு பாயிண்ட் என்னென்னா, பணக்காரர்களுடைய ஹேபிட் பார்த்திங்கன்னா one step ahead activity, one step ahead attitude. அவங்க என்ன ஆக்டிவிட்டி பண்ணாலும் ஒரு ஸ்டெப் அகேடாக இருப்பாங்க.
நீங்கள் சிந்திக்கும் போது அவங்க சிந்திச்சு முடிச்சிருவாங்க. சிந்திக்க துவங்கும் போது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் தூங்கியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் சிந்தித்து பாதி தூரம் வரதுக்குள்ளே அவங்க சிந்திச்சு முடித்து அவங்க செயலாற்ற ஆரம்பிச்சிருவாங்க. என்கிட்ட அந்த பழக்கம் உண்டு. நான் சிலர்லாம் சொல்லுவேன். நான் உதாரணத்துக்கு நான் நிறைய உதாரணங்கள் சொன்னேன். யாரையும் கிண்டல் பண்ணுறதுக்கோ மட்டம் தட்டுறதுக்கோ நான் அறிவாளி பெரிய புண்ணாக்கு அதெல்லாம் ஒரு மண்ணாண்டு கிடையாது. நான் நடந்ததை சொல்கிறேன். ஒரு கணக்கு வழக்கில் ஒரு இடத்துல ப்ராப்ளம், யார் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது ஒருத்தர் எங்கள் டீமில் சேர்ந்த ருக்குன்னு ஒருத்தர் வந்து நான் பார்த்துக்கிறேன், சூப்பராக பார்ப்பேன். நான் அப்படியே பார்த்தேன். நான் அப்படியான்னு சொல்லி ஒரு 4 நிமிஷம் கழிச்சு அந்த கணக்கு அப்படியே எல்லோரும் கவனிச்சிருந்தாங்க. இது என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆன்சர் சொன்னார். அவங்களால பண்ண முடியாது. நம்ம நான் சொல்கிறேன் இது இவங்க தான் கரெக்டு, இவங்க தான் கரெக்ட் அப்படின்னு சொன்னால் அது ஒன் ஸ்டெப் அகேட் ஆக்டிவிட்டி. எங்கள் டீமில் வந்து ரகுன்னு ஒருத்தர் தர்மபுள்ள உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான், டிரெக்ட் ஆப்போசிட்டில் தான் அவர் செயல்படுவார். அவர் சார்ந்தவங்களும் அவருடைய கான்டாக்டில் இருக்கவங்களும் பயங்கரமாக சங்கடப்படுவாங்க. அது நல்ல குணாதிசயம் கிடையாது. நான் எப்பவுமே சொல்லுவேன், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னப்புறம் அவர் ஒரு தனியாக ஒரு ஃபார்முலா வச்சுருப்பார். A plus B whole square minus A plus B whole cube, ஏதோ ஒரு ஃபார்முலா போட்டு ஒரு ஆன்சரை டிரைவ் பண்ணி இதெல்லாம் வேணாம்ப்பா, ஆன்சர் ஜீரோப்பா, அந்த ஜீரோக்கு இதாண்டு இப்படி தான் வந்து ஃபார்மேட் அப்படின்னு நம்ம சொன்னோன்னா கேட்க மாட்டாப்புல. இது போல் ஆட்கள் உண்டு. ஸோ நான் இது போல் ஆட்களை போய் துன்புறுத்துவதில்லை. அவங்களோட குணாதிசயம் அப்படி தான். இப்போ நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன், கேட்காம பண்ணுவாங்க. பண்ணதுக்கப்புறம் செருப்படிப்பட்டு சார் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சாமியார், நம்ம இது எக்ஸ்பீரியன்ஸ், நமக்கும் வயசாக எருமாடு 4 எருமாடு வயசாகிடுச்சுல. அப்போது அதை வந்து அவங்க உணர்ந்துக்காதது நம்மளோட ப்ராப்ளம் கிடையாது. அப்போ பணக்காரர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, மற்றவங்க வந்து சொல்லலாம், சொல்கிற இடத்துல சொல்லுவாங்க. ஆனால் அதை வந்து பிடிச்சிட்டு இதை பண்ணணும்லாம் பார்க்க மாட்டாங்க. சரி அவன் பண்ணலையா, அடிபட்டு உதப்பட்டு மிதிப்பட்டு வந்தால் அவனுக்கு தெரிய போகுதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம எடுத்துக்க வேண்டிய லைன்னா, they are one step ahead than you. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வயசு, ஒரே நாளில் பிறந்திருக்கலாம், ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், ஒரே தொட்டில் பிறந்திருக்கலாம், ஒரே தாய் வயிற்றுல கூட பிறந்திருக்கலாம். ஆனால் ஜெயிக்கிறவன், ஜெயித்தவன், ஜெயிக்க போகிறவன், பணக்காரன், பிறவி பணக்காரன், நிரந்தர பணக்காரன், இவங்களோட ஹேபிட் பார்த்திங்கன்னா அந்த ஒன் ஸ்டெப் அகேட் ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். அது உங்கள் எல்லோருக்குமே வரணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி இந்த பணம் குறித்த விஷயத்தை இதோடு முடிச்சுப்போம். நான் ஜென்ரலான விஷயங்களை இப்போ நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதில் முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை, ஐயப்பன் கோயிலில் வந்து அன்னதானம் பண்ண போகிறோம். ஒரு பெரிய அமைப்பு, ஐயப்ப சேவா சங்கம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு 10 டன் அரிசி கேட்டிருக்காங்க.
நம்ம எப்போத்துக்குள்ளனா இன்னொரு 10 நாளுக்குள்ளே நம்ம கொடுத்தாகணும். நம்ம வந்து நல்லா நம்ம நம்புகிறாங்க மக்கள், நம்முடைய விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் இப்போ இந்த சப்போர்ட் கேட்குறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த அன்னதானத்துக்கு நீங்கள் எதாவது பணம் பே பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஜிபே நம்பர் 7708112496, 7708112496. இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு கூப்பிட்டு நான் சொல்கிற நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. அந்த நம்பர் 9944267034, 9944267034 கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. இது ஒரு பெரிய புண்ணியகரமான ஒரு விஷயம். எல்லாரும் சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. அடுத்ததாக வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நீங்கள் மங்களூர் கொஞ்சம் பணம் கம்மி பண்ணிக்கலாம், அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் வந்து அந்த கோயில் பேர் கூட சொல்ல நான் தயார். ஏன் சொல்லலைன்னா, அது வந்து இந்த விளங்காத அந்த டுபாக்கர் ஜோசிக்காரர், இந்த டுபாக்கர் வாஸ்து பார்க்குறவங்கட்டெலாம் போய் அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி அங்கே நின்று வீடியோ போட்டு அதன் மூலமாக பணம் பறிக்கக்கூடிய ஒரு கேந்திரமாக அந்த இடம் ஆகிடக்கூடாதுன்றதுல முன்னெச்சரிக்கையாக தான் எங்கள் ஆட்களை கூட்டு போக சொன்னேன். இதில் எனக்கு எந்த வித கமிஷனோ எனக்கு ஏதோ பர்சனலாக பெனிஃபிட்லாம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு அதிகமாக கட்டணம் இருக்கா போகாதீங்க. மூணாவது, நான் என்ன சொல்கிறேன்னா, இது போல் கேட்குறவங்களாம் எப்படிப்பட்டவங்களாம் இருப்பாங்கன்னா, இந்த ராகு டீஆக்டிவேட் பண்ணுறேன், கேது ஆக்டிவேட் பண்ணுறேன், குருவுக்கு எந்திரம், ஹோமம் வளர்த்தா சரியாயிடும், காசியில் 108 பிராமணர்களுக்கு வேஷ்டி சட்டை கொடுக்கணும், 30 நாளைக்கு சாப்பாடு கொடுக்கணும், அப்புறம் இந்த பூஜை பண்ணணும், இந்த கலசம் வச்சுக்கணும், இவ்வளோ பெரிய எந்திரம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வாங்கணும்னு மக்களை ஏமாற்றிப்பாங்க இல்லையா? மக்கள் குறைஞ்சபட்சம் 1 லட்சம் 20 லட்சம் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஏமாந்துருக்காங்க இது போல் பூஜை விஷயங்களில். எனக்கு தெரிஞ்சு ஒரு அம்மா என்கிட்ட சொல்லியிருக்காங்க, 100 கோடி ரூபாய்க்கு வாஸ்து பார்த்துருக்காங்கன்ட்டு. அதான் அவங்க வாஸ்து பார்த்து 100 கோடி ரூபா அவங்களுக்கு செலவாயிருக்குன்ட்டு. இது உண்மை. இது திருப்பூரில் இந்த சம்பவம் நடந்தது. எங்கள் டீமை சேர்ந்தவங்க தான் அந்த அம்மா. இப்போ என் கூட பயணிக்கல, ஒரு பணம் கொடுக்கல வாங்குற விஷயத்தில் அவங்க ஏமாத்தினால நான் அவங்க கூட பயணிக்க முடியல. இது போல் நிறைய ஏமாற்றிருக்காங்க, இது போல் நிறைய ஏமாந்துருக்காங்க. 100 கோடிலாம் யோசிச்சு பாருங்களேன் வாஸ்துக்குன்ட்டு. ஜோசியம், இப்போ அந்த புண்ணாக்கு புடலங்காய், அந்த சாமியார் கூப்பிட்டு வந்து அதுக்கு இவ்வளோ செலவாச்சு, இந்த சாமியார் கூப்பிட்டு வந்து செலவாச்சுன்ட்டு. என்னுடைய கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் ஏமாந்தீங்களா, உங்களுக்கு ஒன்றும் நடக்கலைல்ல, ஏதாவது ஒரு வார்த்தை அவனை போய் கேட்டிருப்பீங்களா? நான் வந்து நீங்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக இதை வந்து ஒரு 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 நல்ல ஷீல்டு போட்டு நான் கொண்டு போய் உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு இதுக்கு இந்த இது தேவை எனக்கு அவசியமே இல்லை. ரெண்டாவது வந்து நீங்கள் போகாதீங்க, அவ்வளோதான். இது ஜாஸ்தியாக இருந்தால் போகாதீங்க. நத்திங் is going to உங்கள் சைடில் nothing are going to lose, அவ்வளோதான்.
நான் இன்ஃபேக்ட் நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது நடக்கலாம் எனக்கு கேளுங்கன்னு சொல்கிறேன் நான். ஸோ இதுக்கு மேலே யாரும் உங்களுக்கு சொல்ல முடியும்? எனக்கு பெனிஃபிட் இல்லாத இடத்துல இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நான் இருக்கேன்னா திங்க். அப்புறம் வந்து ஸ்ரீசைலம் ட்ரிப் வந்து 25th, இதுவும் வந்து மங்களூர் ட்ரிப் மாதிரி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக போகிற ட்ரிப்பு, செமையாக இருக்கும். நான் மொத்தம் 3 ட்ரிப்பு நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒன்று வந்து மங்களூர், ஒன்று ஸ்ரீசைலம், திருவிடைமருதூர். இது மூணுமே வந்து ஒரு சிங்கிள் லைனில் இருக்கக்கூடிய டெம்பிள். மூணுத்துக்குமே ஒரு விசேஷமான விஷயங்கள் உண்டு. இது வந்து சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் பார்க்குறது வந்து ரொம்ப விசேஷம். அடுத்தது கேரளா வந்து இந்த பத்துக்காணி பார்டரில் இருக்கக்கூடிய அதிசயமான சில கோயில்களை சேர்த்து அடுத்த ட்ரிப் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஸ்ரீசைலம் நீங்கள் போகணும், 3 டேஸ் ட்ரிப்பு போகணுன்னா 994771151, 9994771151 ஸ்ரீபதி தொடர்பு கொள்ளுங்கள். மங்களூர் ஒன் டே ட்ரிப் அப்படின்னா ஒன் டேவோ 2 டேவோ 9840394600, 98 403 94 600. I suggest one day is more than sufficient. சும்மா நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, நாலு கோயிலுக்கு போகணும், எக்ஸ்ட்ரா போகணுன்றதெல்லாம் விட்டுருங்க. அண்டு பழனி அன்னதானம் நாளைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு, செவ்வாய்க்கிழமை 4 மணிக்கு வெள்ளாஞ்செட்டியார் மண்டபம். ஸோ உங்களை அங்கே எதிர்பார்க்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.